வந்தே மாதரம். சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் ஆகிப்போச்சு. அதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ நடந்தது. மகாத்மா காந்தி நில்லுன்னா மக்கள் நின்னாங்க, உட்காருன்னா உட்காந்தாங்க. வெள்ளைக்காரன் சுட்டானா சுடு, செய்யலது செத்து மடின்னாரு, எல்லாம் நடந்தது. அப்போல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆங்கிலேயன் கண்டு பயந்த 3 தேசிய வீரர்கள் பாபுசி, வீர சவர்கார், நேதாஜி. சரி, இப்போது பாஜக பாய்ஸ் யாரை பார்த்து பயப்படுறாங்க? பாஜக பாய்ஸ் யாரை பார்த்து பயப்படுறாங்க? இத்தாலி சோனியாவை பார்த்து பயப்படுறாங்க. வீட்டுக்கு வாடகை கட்ட முடியுமா? கட்டலாம் தூக்கி வெளியே போடுவோம் அப்படின்னு சொல்லி சோனியாவை பார்த்து சொல்ல துப்பு கட்டவங்க சோனியாவை பார்த்து, ஏம்மா உன் வீட்டுக்காரனை சொன்னது கொல்ல சொல்கிறது கொல்வதற்கு பணம் கொடுத்தது சந்திராசாமின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் 2009 என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லுது, அவர் ராஜீவ்காந்தி கொலையில் எங்களுக்கு அவர் மீது ஆவணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் சோனியா சந்திராசாமியை பிடிக்கவே இல்லை. ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்காத, பாஜக பாய்ஸ் தான் வீர் சவர்கார், வீர் சவர்கார், வீர் சவர்கார். காமெடி பாய்ஸ்ரா நீங்கள், கேவலமான காமெடி பாய்ஸ். ஜெய்ஹிந்த்.